ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்னென்ன மாதிரியான சிறப்பான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறதுக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையின்படி உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் புரியும். மேலும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக பண்ணி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். பொதுவாக கடகராசிக்காரங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால கடகராசிக்காரங்க மிகவும் உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் மென்மையான குணம் படைத்தவர்களாகவும் அதிக அளவில் சென்டிமெண்ட் பார்க்கின்றவர்களாகவும் காணப்படுவாங்க. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க, அதாவது இந்த ராசியானது ஜூன் 21 முதல் ஜூலை 22 வரையில் பிறந்தவர்களுக்கான ராசியாக சொல்லப்படுது. தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்தில் பிறந்தவர்களுக்கான ராசியாகவும் கணிக்கப்பட்டிருக்கு. மேலும் இவங்க தெய்வ பக்தி, பெரியவர்கள் மீது மரியாதை, குழந்தை மீது அன்பு, சமூகத்தின் மீதான பயம் ஆகியவை இவங்க கிட்ட நிறைந்திருக்கும். கடகராசிக்காரங்க பெரிய தியாகிகள், அந்நியருக்காக கூட தியாகம் செய்வாங்க. பாசக்காரங்க, பாசத்துக்கும் பழக்கத்திற்கும் உயிரை கூட கொடுப்பாங்க. குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க, ஆனால் கருத்து உறுதியாக சொல்வாங்க. அவங்க சொன்னால் சொன்னது தான், அதை மாற்றி எழுத பிரம்மனால் கூட இயலாத ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசிக்காரங்க திடீரென்று கோவித்து கொண்டு பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் பல ஆண்டு கூட பேசாமல் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய கோவத்தை அமைதியாகத்தான் காட்ட தெரியுமே தவிர அடிதடியில் காட்ட தெரியாது. எதிர்பாராத சின்னஞ்சிறு விஷயங்களை கூட இவங்க மிகவும் சென்டிமெண்ட்டாக இருந்து கோவித்து கொள்வாங்க. அதனால் இவங்களோடு பழகுவது மிக சிரமமான காரியமாக தான் மற்றவங்களுக்கு இருக்கும். பலருக்கும் இவங்களை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. 12 ராசிகள்லையும் அதிக அளவில் நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் வாய்மையும் உடையவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க.
சட்டுன்னு யாரிடமும் ஒட்டிக்குவாங்க. உயிருக்கு உயிராக பழகி பிரிய முடியாமல் தவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்களை போலவே பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பழகிய இவங்களுக்கு தெரியாது. உடல், பொருள், ஆவி அத்தனையும் தக்கம் செய்யும் அளவுக்கு முழு ஆத்மத்தோடு இவங்க நட்பு கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடகராசிக்காரங்க சத்தம் போட்டு சிரிக்கவும் சத்தம் போட்டு அழவும் கூட தயங்குவாங்க. படங்களில் காமெடி சீன் வந்தால் கூட இவங்களுடைய சிரிப்பு அவ்வளவு சத்தம் கேட்காது அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையின் சிக்கலான கட்டத்தில் கடகராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி உறுதியான முடிவெடுத்து பொறுமையாக திறமையாக செயல்படுவாங்க. அப்போதுதான் இவர்களுக்குள்ளே இருக்கும் மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படுவதும் வெளிப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பொருந்தும் ராசிகளை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர ராசிக்காரகனாக இருக்கும் குருவின் ராசிக்காரர்கள் தான் தனுசு மற்றும் மீனம் பழகுவதற்கும் திருமணம் செய்வதற்கு நட்பு கொண்டாடுவதற்கு இணக்கமான ராசியாக சொல்லப்படுது. குருவின் ராசியும் சந்திரனின் ராசியும் இணைந்து செல்லும் போது அவர்களுக்குள்ள குரு சந்திர யோகம் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக நான் உங்ககிட்ட இந்த பதிவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவை வந்து கடகராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது கடகராசியாக இருந்து நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அவங்களுடைய பேரை மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் அஷ்டமத்து சனி வக்ரம் பெற்றிருக்காரு. அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி செல்லும். தனாதிபதி சூரியன் நீச்சம் பெறுவதால் வரவேண்டிய பாக்கிகள் ஸ்தம்பித்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு முயற்சி எடுத்தும் பிரபலஸ்தாரர்களின் நட்பை பெற்றிருந்தாலும் கூட எடுத்த முயற்சியில் தடைகளும் தாமதங்களும் வரும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. விரயங்கள் அதிகரிக்கும். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போகலாம். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். ஸோ தவறாமல் இந்த விஷயத்தை பரிகாரமாக பண்ணுங்க. மேலும் உங்கள் ராசியான கடக ராசியில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். முறையான பயிற்சி இல்லாமல் அதிசார பயிற்சியாக இருந்தாலும் குரு பகவான் பார்க்கும் இடங்கள் புனிதமடையும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் பிள்ளைகளுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். வரன்கள் வந்து வாசலோடு நின்று விட்டதே என்று கவலைப்பட்டவங்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சியான செய்திகள் வரும். சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க. இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக இந்த கடக ராசிக்காரங்க இருப்பாங்க.
மேலும் இடமாற்றம், வீடு மாற்றம் எளிதில் அமையக்கூடுங்க. மாதம் முழுவதுமே அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால் உங்களுக்கு மன அமைதி குறைவாக உண்டாகும். அதிக விரயங்கள் கலக்கத்தை ஏற்படுத்தும். இடையூறுகளை சமாளிக்க முடியாமல் தடுமாற்றம் வரக்கூடுங்க. இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். புதியவர்களை நம்பி ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். அதனால் யாரையும் நம்பாதீங்க. தாயின் உடல்நலத்தில் கவனமாக இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு உங்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அனுபவஸ்தாரர்களின் ஆலோசனை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் போது நெஞ்சம் மகிழும் சம்பவம் நிறைய நடக்கும். எதை எந்த நேரத்தில் செய்ய நினைத்தாலும் அதை உடனடியாக செஞ்சு முடித்து சந்தோஷமாக இருப்பீங்க. சுப காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் ஒவ்வொன்றாக நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெற்ற இந்த நேரம் தொட்ட காரியங்கள் வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியாக வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். பட்ட சிரமங்கள் தீர்ந்தது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய சம்பவங்கள் நடக்கும். தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகங்கள் கைக்கூடி வரப்போகுது. தொழிலில் தனித்து இயங்க முயற்சி எடுப்பீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய பிரச்சனைகள் உருவெடுக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிரிகளால் ஏமாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக பணியாட்களால் தொல்லை உண்டாகும். கலைஞர்களுக்கு சென்ற மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் ரொம்ப தேவை. பெண்கள் எதையும் கலந்து யோசித்து செய்வது நல்லது. மேலும் மாதத்தின் முற்பகுதிக்கு மேலே, அதாவது பிற்பகுதிக்கு மேலே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 3, 4, 7, 8, 13, 14. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் சிகப்பு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் இன்னும் சில நாட்களை பிறக்க இருக்குது. இந்த நவம்பர் மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.